பொய் செய்தி பரப்புவதற்கு தனிக்குழு வைத்திருக்கும் பாஜக, மக்களவையை அலறவிட்ட கனிமொழி mp. பொய் செய்தி பரப்புவதற்காக பாஜக வைத்திருக்கும் குழுவினர் தங்களது மணிப்பூர் வருகையை வைத்தும் பொய் செய்தி பரப்பியதாக கனிமொழி mp மக்களவையில் குற்றம் சாட்டினார். அவர் பேசும்பொழுது, மணிப்பூரில் நூற்றுக்கணக்கான நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அங்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, கூட்டம் நிரம்பி வழிகிறது. அங்கு சுகாதார வசதிகளும் இல்லை. கூரைகள் சேதமாகி மழைநீர் வடிகிறது. பசியாலும் பயத்தாலும் குழந்தைகள் கண்ணீர் வடித்து வருகின்றார்கள். இதற்கு பெயர்தான் நிவாரண முகாம்களா? எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் மக்களை நீங்கள் சென்று பார்த்தீர்களா? எங்களிடம் வந்து ஒரு தாயார் சொன்னார், என் மகன் கொல்லப்பட்டு விட்டதாக எல்லாரும் சொல்கிறார்கள். ஆனால் நான் அவனது உடலை பார்க்கவில்லை. நான் அவன் இறந்து விட்டதாக நம்பவில்லை. நிச்சயம் ஒரு நாள் அவன் திரும்பி வருவான் என்று நம்புகிறேன் என்று சொல்கிறார். ஒரே ஒரு தாய் மட்டுமல்ல, ஏராளமானவர்கள் இந்த நம்பிக்கையில் உள்ளனர். ஒரு மெய்த்தி பெண் எங்களிடம் வந்து, நீங்கள் வந்துள்ளீர்கள், ஆனால் பிரதமரும் முதலமைச்சரும் ஏன் வரவில்லை என்று கேட்டார். நாங்கள் வீட்டை இழந்துள்ளோம், எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளோம், நாங்கள் திரும்ப எங்களது வீடுகளுக்கு செல்ல முடியாது, எல்லாவற்றையும் இழந்துள்ளோம். ஏன் எங்களது கண்ணீரை துடைக்க பிரதமரோ முதலமைச்சரோ வரவில்லை என்று எங்களிடம் கேட்டார். ஆனால் இந்த சந்திப்பு புகைப்படத்தை எடுத்து பாஜகவின் பொய் செய்தி பரப்பும் குழுவினர் எப்படி சித்தரித்தார்கள் தெரியுமா? எங்களை பார்த்து கொள்ள பிரதமர் மோடியும் முதலமைச்சரும் இருக்கிறார்கள், நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள் என அந்த பெண் எங்களிடம் கேட்டதாக பாஜகவின் பொய் செய்திகள் பரப்பும் குழு வழக்கமான தங்கள் வேலையை செய்துள்ளது. மெய்த்திகள், நாகாக்கள், குக்கிகள் என அனைவரின் கண்களிலும் ஏமாற்றம்தான் தெரிகிறது. நான் பிரதமர் மோடிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து இந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வையுங்கள். இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது போதாது. நாங்கள் அவர்களிடம் சொன்னோம், அரசு உங்களுடன் நிற்காவிட்டாலும் இந்தியா உங்களுடன் நிற்கிறது. இவ்வாறு கனிமொழி பேசினார்.